Hello friends, welcome to Ini view. நம்ம இனி வியூ சேனலில் இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் பண்ண போகிறோம். அதாவது ஒரு வாழைப்பூ எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நரம்பு எடுத்துக்கணுங்க. வாழைப்பூவில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. அங்கே வாழைப்பூவெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுங்க, அரிஞ்சு எடுத்துக்கலாம். வாழைப்பூ ரெடி பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேங்க. பாருங்க, வடை சட்டி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் தேவையான அளவு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. காயுது. ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலப்பருப்பு, கிள்ளி வச்ச மிளகாய் 2 போட்டுக்கலாங்க. ஒரு மிளகாய் வெந்துருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாங்க. அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டிருந்த பூவை எடுத்து வடிகட்டி வச்சுங்க. அதுக்கு வாழைப்பூவும் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நம்ம வடிகட்டின வாழைப்பூ போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கல்லுப்பு தேவையானு போட்டுக்கலாம்.
வரமிளகாய் போட்டிருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சு வேக வைக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி அப்படியே தெளித்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக ஊற்றுனா போதும். மூடி போட்டு வேக வைக்கலாங்க. வாழைப்பூ நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சுங்க. இப்போ 1/4 மூடி தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இருந்தோன்னே ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. எடுத்துக்கலாம். வாழைப்பூ பொரியல் ரெடியானதை எடுத்து நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டோங்க. இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு இனிய view சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.